Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து அநேகருக்கு வந்து ஆண்டவர் என்னை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 6 விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். நம்ம லைஃப்ல வந்து நிறைய பேர் நம்ம வந்து பார்ப்போம். ஆண்டவர் வந்து அவங்கள பயங்கரமா வல்லமையா எடுத்து பயன்படுத்துவார்.
ம்.
ஊழியம்னு இல்ல, பொதுவா ஜென்ரலாவே பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவர் வந்து அவங்கள வச்சு நிறைய ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணுவார். நிறைய அவங்க வந்து வல்லமையா இருப்பாங்க. உடனே நமக்கு வந்து ஒரு ஆசை வரும், ஆண்டவரே என்னையும் வந்து எப்படியாவது எடுத்து வல்லமையா பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரே அழைப்பு எல்லாருக்கும் கிடையாது, ஒரே அபிஷேகம் எல்லாருக்கும் கிடையாது, ஒரே டாஸ்க்கும் எல்லாருக்கும் கிடையாது.
ஆமா.
இதுதான் அதுல பெரிய ட்விஸ்டே.
ம்.
அவங்க ஓகே நம்ம பாக்குறோம் அப்படின்னா ஓகே நாளைக்கு அதே மாதிரி அபிஷேகம் அதே ஸ்டைல்.
அதே ஸ்டைல், அதே வார்த்தை. இன்னைக்கு நிறைய பேர் அதுதான் புரிஞ்சுக்கவே மாட்றாங்க.
ம் ம்
ஒருத்தவங்க ஒரு வகையில வந்து ஒருத்தவங்க ஒரு இது பண்ணாங்கன்னா, அதே அதே அந்த ஃபார்மேட் அதை அப்படியே காப்பி அடிக்கும். ஆவியானவர் தான் ஒருவர். சோ அவர் நிறைய வகையில உங்களை வேற ஒரு வகையில கூட உங்களை வந்து இது பண்ணலாம்.
ம் ம். அது ரெண்டாவது ஆண்டவர் வந்து ரொம்ப கிரியேட்டிவிட்டியா பயங்கரமா பண்ணுவார்.
ம்.
ஒருத்தவங்களுக்குரிய இதை சேமே நமக்கு நம்ம லைஃப் அதே மாதிரி அமையவே அமையாது. ஆண்டவருடைய படைப்பே அப்படிதான்.
அப்படித்தான் இருக்கு.
அதனால ஆண்டவர் நம்ம வந்து அப்படி நம்ம யோசிக்க முடியாது. அதனால நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கணும், ஆண்டவர் என்னை பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா மொத நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம், ஆண்டவரே நீங்க எங்க சொன்னாலும் நான் போவேன், நீங்க என்ன செய்ய சொன்னாலும் நான் செய்வேன். அந்த வில்லிங் வந்து உங்களுக்கு இருக்கா அப்படின்றத நீங்க பார்க்கணும். எப்பன்னா இது வந்து ஒரு எந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மளை மகிமைப்படுத்துறாரோ அந்த அளவுக்கு அந்த இதுவும் வந்து அந்த கீழ்ப்படிதலும் ஆண்டவர் ரொம்ப எதிர்பார்ப்பாரு.
ம்.
அவர் ஒண்ணு சொல்ல நம்ம ஒண்ணு செய்ய, இது வந்து இந்த இதுக்கு வந்து ஒத்து வரவே வராது.
நம்ம செய்ய
அதனால இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா யோனா தீர்க்கதரிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் தீர்க்கதரிசி. ஆண்டவர் அதுக்கு முன்னாடி அவர் பல ஊர் நமக்கு அதுல இல்ல இருந்தாலும் ஒருவேளை ஆண்டவர் நிறைய இடங்களுக்கு அனுப்பி இருக்கலாம். இவரும் நிறைய இடங்களுக்கு போய் தீர்க்கதரிசனம் சொல்லிட்டு வந்திருக்கலாம். ஆனா இப்ப இந்த இடத்துக்கு போன்னு சொல்றப்ப, நினிவேக்கு போன்னு சொல்றப்ப அவருக்குள்ள ஒரு தயக்கம் வருது, அவருக்குள்ள ஒரு விஷயம் வருது, அவருக்குள்ள அவருக்கு பிடிக்கல நினிவேக்கு போக சொல்ல போனா அவருக்கு பிடிக்கல.
அவர் அந்த இடத்துல வந்து நீங்க எப்படினாலும் இரக்கம் பண்ணதான் போறீங்க, அதுக்கு எதுக்கு நான் போய் சொல்லிட்டு இப்ப நான் போய் பேசுனதே எனக்கு கொஞ்சம் அசிங்கமா இருக்கே.
ம்
அந்த ஆனா நான் வந்து அழிப்பேன், ஆண்டவர் உங்களை அழிப்பேன்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம்
ஆனா இப்ப நீங்க அதை செய்யவே இல்லை. அதுக்காக தான் நான் வந்து உங்கள்ட்ட நான் முன்னாடியே நான் போக மாட்டேன், எப்படினாலும் நீங்க அவங்களை அழிக்க போறது இல்லைன்னு தெரியும் அப்படிங்கிற லெவல்ல அவர் வந்து
ம் ம்.
நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நமக்கு புரியுதோ புரியலையோ, ஆண்டவர் சொல்றத நம்ம அப்படியே செய்யணும்.
ம்.
அவங்க போக சொல்ற இடத்துக்கு போகணும், அவர் செய்ய சொல்ற விஷயத்த செய்யணும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, சிஸ்டர் எனக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு மட்டும் தெரிஞ்சுச்சிட்டேன்னு வைங்களேன், நான் அப்படியே செஞ்சிருவேன். அன்னைக்கு யோனாக்கு வந்து ஆண்டவர் டைரக்டா தான் சொன்னாரு.
ம்.
ஆனாலும் நம்ம மனுஷீகம், நம்மளாம் மனுஷர்கள் தானே, அதனால நம்ம வந்து என்ன நினைப்போம், நம்மளுடைய ஆசைப்படியா ஆண்டவர் பேசணும் அப்படின்னு நினைப்போம்.
அது பேசணும்.
நேரடியா பக்கத்துல வந்து உட்கார்ந்து பேசினாலுமே, ஆண்டவரே அப்படி இல்ல ஆண்டவரே, இப்படி நீங்க இந்த இடத்துக்கு சொல்லியிருந்தீங்கன்னா, இந்த ஊழியம் பண்ண சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் ஆசைப்பட்டு வச்சிருப்போம்.
ஏன்னா நம்ம மனசுக்குள்ள அததான் ஆசைப்பட்டு வச்சிருப்போம்.
அதனால ஆனா வந்து அது வந்து ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துறதுக்கு அது செட் ஆகாது. நம்ம ஃபர்ஸ்டே அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடணும். நான் எங்க சொன்னாலும் போவேன், என்ன செய்ய சொன்னாலும் நான் செய்வேன் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வரும்போது தான் ஆண்டவர் வந்து நம்மளை எடுத்து பயன்படுத்த முடியும்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆண்டவர் வந்து என்ன பயன்படுத்தணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, ஆசையா இருக்கு அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். அது எந்த ஒரு ஃபீல்டா இருந்தாலும் சரி, அது ஒரு ஊழியமா இருந்தாலும் சரி, மித்த ஒரு ஃபீல்டா இருந்தாலும், நம்மளுடைய இன்டென்ஷன், நம்மளுடைய பார்வை, இது எல்லாமே, நம்மளுடைய நோக்கம் எல்லாமே நல்லதா தான் இருக்கணும், கரெக்டா இருக்கணும்.
ம்.
ஓகே, இதுதான் டார்கெட்டு, இது மட்டும்தான். எப்பயுமே வந்து நமக்கு வந்து ஒரு சர்வீஸ் மைண்டு, இல்லைன்னா நம்ம சோல் மைண்ட், இவங்களை நம்ம திருத்தணும், இல்ல இவங்களுக்காக நம்ம prayer பண்ணணும், இல்ல இவங்க எப்படியாச்சும் இவங்க பரலோகத்துக்கு போகணும், அந்த ஒரு மைண்டு தான் இருக்கணுமே ஒழிய, எப்பயுமே நான் பணம் சம்பாதிக்கணும், யாரு எக்கேடும் கெட்டு போனா என்ன, எனக்கு பணம் வரணும். நம்மளோட இன்டென்ஷன் வந்து எப்பயுமே அந்த மணியை பத்தி அந்த மணி மைண்டடாவே இருக்கக்கூடாது. நம்ம சர்வீஸ் மைண்டடாவும் சோல் மைண்டடாவும் தான் இருக்கணும். ஏன்னா நம்ம கண்டிப்பா ஆண்டவர் வந்து நம்மளை உயர்த்துவாரு. உயர்த்தும் போது மணி வந்து நமக்கு தேவைதான்.
ம்.
உண்மையாமே எது ஒரு விஷயம் நம்ம செய்யணும் அப்படின்னாலும், ஒரு பிசினஸா இருக்கலாம், ஒரு ஊழியமா இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒண்ணுனாலுமே நம்ம குடும்பத்தையே நடத்துறதுனாலுமே நம்ம வந்து மணி வந்து தேவைதான்.
ம்.
ஆனால் நான் மட்டும் நல்லா இருந்தா பரவாயில்ல, யாரு கெடுத்துனாலும் நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா தானே இருக்கேன், என்னோட இன்டென்ஷன் நான் நல்லா இருக்கணுங்கிறது கரெக்டு. ஆனா பின்னாடி யாரை கெடுத்துனாலும் நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து தப்பு. ஒரு சின்ன ஒரு சொத்துனாலும் அவங்களுக்கு கிடைச்சா நான் கிடைக்கலாம், ஆனா எனக்கு வரக்கூடிய பாகம் எனக்கு கரெக்டா வந்தா போதும், எனக்கு இது வேணும்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டா தானே இருக்கேன் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் இல்லாம எப்பயுமே அந்த மணி மட்டும், இது மட்டும் எனக்கு மணி மணி மணின்னு அந்த மணியில வந்து ஒரு பெரிய அப்சஸ்டா இருக்காம நம்ம வந்து எப்பயுமே வந்து ஓகே இதுதானா, சரி எப்பயுமே சர்வீஸ் மைண்ட், ஓகே நம்ம கொடுக்கலாம், நம்ம செய்யலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, இன்னைக்கு இல்லாட்டினாலும் இன்னொரு நாள் மணி நமக்கு வரும் அப்படிங்கிற அந்த ஒரு சோல் மைண்டட், யாரையுமே கெடுக்காம அந்த ஒரு மைண்ட்ல தான் நம்மளோட இன்டென்ஷன் வந்து கரெக்டா இருக்கும்போது தான் ஆண்டவரால நம்மளை பயன்படுத்தவே முடியும்.
இப்ப நீங்க ஒரு டாக்டரா இருக்கீங்க, நீங்க ஊழியத்துக்கே வரல, நான் ஒரு டாக்டர் ஆக போறேன்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்போ அந்த அந்த இடத்துல அந்த பேஷண்ட் வந்து நான் எப்படியாவது சரியாகணும், நிறைய பேஷண்ட்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணும், அது மூலமா நான் ஆண்டவர் அன்பை சொல்லணும், அப்படிதான் இருக்கணுமே தவிர, ஓகே இத்தனை பேஷண்ட் இன்னைக்கு வந்தாங்கன்னா எனக்கு இவ்வளவு சம்பாதிச்சிருவேன் அப்படி அந்த மணி கண்டிப்பா நமக்கு தேவைதான். ஆனா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த மணியை வந்து முன்னாடி வைக்கக்கூடாது. ஓகே இத்தனை விசுவாசிகள் நான் வந்து சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னா இவங்க மாசம் மாசம் இவ்வளவு தசமா கொடுப்பாங்க, இவ்வளவு காணிக்கை வரும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய எய்ம் போயிடுச்சுன்னு வைங்களேன், அது வந்து நம்ம எவ்வளவுதான் நம்ம சம்பாதிச்சாலும் அது கண்டிப்பா நமக்கு வந்து கடைசியா வந்து இது.
இருக்காது. இன்னொன்னு அதுக்கு மேல வந்து ஆண்டவரால பயன்படுத்தவே முடியாது நம்மள.
ம்.
அந்த ஒரு இதுலயே இருந்துருவோம், அவ்வளவுதான். அதை விட கீழே கூட நம்ம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு மேல வந்து நம்மளால இது ஆனா மணி இருக்கும், ஆனா ஆண்டவர் நம்ம மேல அதுக்கு அடுத்து பயன்படுத்துறது, அடுத்து இன்னும் வித்தியாசமா பயன்படுத்துறது, அந்த ஒரு உயர்வு வருமானா கண்டிப்பா இல்ல.
ஆனா கண்டிப்பா நம்ம உண்மையா இருக்கும்போது ஆண்டவர் வந்து நமக்கு தேவையான பணங்களை எப்படியாவது ஆண்டவர் சந்திப்பார். அற்புதமா நமக்கு வந்து தந்து ஆண்டவர் வந்து வழி நடத்துவார்.
மூணாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு இந்த மாதிரி நிறைய ஆர்வம், கர்த்தர் என்னை பயன்படுத்தணும்பா அப்படின்னு சொல்லி ஆர்வம் அதிகமா இருந்தா ஃபர்ஸ்ட் வந்து ஆண்டவர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் வந்து கொடுத்தாலும் சரி, ஒரு சின்ன பீப்புள் இல்லைன்னா ஒரு சின்ன இடத்துல நீங்க வேலை பாக்குறது, இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தாலும் நம்ம எப்பயுமே அதுக்கு வந்து நம்ம சந்தோஷப்படணும். ஓகே ஆண்டவரே, நான் வந்து எனக்கு இந்த ஒரு விஷயம் கொடுத்திருக்கீங்க நிச்சயமா, ஆனா ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருப்பாரு.
ம்.
ஆனா உங்களுடைய பிகினிங் ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் என்னுடைய முடிவு வந்து எப்பயுமே சம்பூர்ணமா இருக்கும்.
ம்.
அந்த ஒரு தாட் வந்து நமக்கு எப்பயுமே இருக்கணும். ஆண்டவரே இவ்வளவு வாக்குது அதிபதி, அன்னைக்கு யோசிப்பேன் அதிபதி ஆக்குவேன்னு சொல்லிட்டு என்ன போய் ஒரு அடிமை ஆக்கிட்டீங்களா ஆண்டவரே, அதிபதி எங்க இருக்கா, அடிமை.
ம். ம்.
நம்ம அதே மாதிரியே நம்ம நினைச்சிட்டே இருக்கக்கூடாது. கண்டிப்பா ஆண்டவர் வந்து அதிபதியாதான் ஆக்க போறாரு, நம்மளையும் வந்து அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த ஒரு விஷயத்த தரதான் போறாரு. ஆனா இப்ப ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்க அந்த சின்ன விஷயத்த நம்ம உண்மையா இருக்கோமா, ஆண்டவர் ஒரு சின்ன சின்ன ஆசீர்வாதத்துல நம்ம கரெக்டா இருக்கோமா, அதுக்கு நம்ம சந்தோஷப்படணுமே தவிர இதப்ப என் ஆண்டவரே கொடுத்திருக்கீங்க எனக்கு எதுக்கு இதுன்னு சொல்லிட்டு இது ஒரு அதை ஒரு கவலையாவோ ஒரு முறுமுறுப்போவோ நம்ம இருந்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஆண்டவரால நம்மளை வந்து பயன்படுத்தவே, நம்மளை எடுத்து வந்து பயன்படுத்த ஆண்டவர் வந்து யோசிப்பாரு.
ம்.
ஏன்னா இந்த ஒரு சின்ன விஷயத்துல நம்ம பாடம் கற்பிக்கல அப்படின்னா மேல கொண்டு போய் கண்மலையில் உயரத்துல நம்ம கொண்டு போய் வச்சதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு விழுக வந்துச்சுன்னா ரொம்ப இது.
ம்.
நம்ம வந்து கண்மலைக்கு போனா நம்ம விழுக கூடாது அப்படிங்கறது ஆண்டவருடையது. அதனால இப்பவே வந்து நம்ம அதை கரெக்டா சின்ன விஷயம் கொடுத்தா உமக்கு நன்றி ஆண்டவரே, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், thank you அப்படின்னு நம்ம சொல்றதை நம்ம பழகிக்கணும்.
அடுத்து நான்காவதா பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப இப்ப ஆண்டவர் வந்து ஆண்டவரே என்னை பயன்படுத்துங்க பயன்படுத்துங்கன்னு நம்ம ரொம்ப ஆசையா கேட்கிறப்ப, ஆர்வமா கேட்கிறப்ப கண்டிப்பா வந்து ஆண்டவர் வந்து ஒரு கிளியர் டைரக்ஷன் வந்து கொடுப்பாரு. அவர் சித்தத்தை வந்து வெளிப்படுத்துவார். கண்டிப்பா அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து ரொம்ப நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே இருக்கக்கூடாது. ஆண்டவரே அது எப்படி நடக்கும், இதெல்லாம் நடக்குமா, நீங்க சொல்றது வந்து என்னுடைய இது இமேஜினேஷனே எனக்கு வந்து ரொம்ப பெருசா இருக்கு.
உலகத்துல யாருக்குமே நடந்திருக்காது, எனக்கு மட்டும் இப்படி நடக்கும்னு நீங்க சொல்றீங்க, ஆனா உலகத்துல யாருக்குமே இப்படி நடந்ததே இல்லையே அப்படின்னு நம்ம நினைப்போம்.
ஏன்னா நம்முடைய அறிவுக்கு எட்டாததா கூட இருக்கும் சில நேரம் ஆண்டவர் சொல்ற விஷயங்கள்லாம். நான் உன்னை இந்த அளவுக்கு நான் பயன்படுத்துவேன், நான் வந்து உன்னை இவ்வளவு ஆபிரகாம் பாருங்க, நீ ஒரே ஒரு பிள்ளையே இல்ல, ஆனா ஆண்டவர் சொல்றாரு நான் வந்து வானத்து நட்சத்திரங்களை போல உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆனா அவர் வந்து ரொம்ப கேள்வி கேட்டுட்டே இருக்கல, ஆண்டவர் எப்படி ஆண்டவர் நான் வந்து அவ்வளோலாம் நான் கேட்கல, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தானே கேட்கிறேன், ஒரு பிள்ளை தானே.
இதுதான் நம்ம பண்ற தப்பு.
அந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப கேள்விகள் வந்து கேட்க ஆரம்பிக்க கூடாது. ஆண்டவர் சொல்றாரா, ஓகே, ஆண்டவர் சித்த காமிச்சிட்டாரா, டைரக்ஷன் காமிச்சிட்டாரா, அதை நோக்கி நம்ம ஓட ஆரம்பிக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம உதாரணத்துக்கு நம்ம பவுல் வந்து முதல்ல சவுலா தான் இருந்தார். அப்ப ஆண்டவர் வந்து ஒரு ஒளி காமிப்பாரு. ஒளி காமிச்சதுமே ஃபர்ஸ்ட் வார்த்தையை ஆண்டவர் சொல்லுவாரு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படின்னு சொல்லுவாரு. அவ்வளவு நேரம் அவர் அந்த இயேசுவை தான் வெறுத்து ஒரு யூதரா இருந்திருக்காரு. உடனே அந்த நிமிஷத்திலே அவர் வந்து ஓகே ஆண்டவரே, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கீங்க. அந்த யூதனா இருந்தவரு ஒரு கிறிஸ்தவரா மாறுறதுக்கு இப்படிங்கிறதுக்குள்ள ஆண்டவர் மாத்திட்டாரு ஒரு நிமிஷத்திலே. அதுக்கப்புறமா ஆண்டவர் அவர் சொல்ற, நீ போ அங்க போய் நான் உனக்கு சொல்றேன், அங்க நீ செய்ய வேண்டியது உனக்கு சொல்லப்படும்னு ஆண்டவர் சொல்றாரு.
அனனியா தீர்க்கதரிசிட்ட
ஓகேன்னு அவர் வேற எந்த கேள்விகளுமே அவர் கேட்கல.
கேள்வியுமே
அது எப்படி நடக்கும், நான் இவ்வளவு நாள் நான் யூதனா இருந்தேன், நான் எப்படி கிறிஸ்தவனா மாறினேன், நான் எப்படி அந்த மாதிரி எதுவுமே அவர் வந்து கேட்கல. ஓகேன்னு ஒபே பண்ணி போறாரு. சவுலா இருந்தவரு பவுலா மாறாரு, பவுலா இருந்தவரு அப்போஸ்தல பவுலா மாறாரு. எவ்வளவு பாத்தீங்களா அப்படியே அவருடைய அந்த பயணங்கள், அவர் செய்த ஊழியங்கள், ஆண்டவர் அவரை பயன்படுத்தின விதம் நம்ம இன்னைக்கும் பேசணும். புதிய ஏற்பாட்டுல அதிகமான நிருபங்கள் எழுதினவரே பவுல் தான்.
அவர் என்ன பண்ணாருன்னா, அனனியா தீர்க்கதரிசி மூலியமா அவருக்கு வந்து அவருடைய அந்த ஒரு தரிசனம், அந்த ஒரு இது வந்து என்னங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்ச உடனே பார்த்தோம் அப்படின்னா அவர் ஞானஸ்தானம் எடுக்கிறாரு. எடுத்த உடனே பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து டக்குன்னு தேவாலயத்துல போய் வந்து கிறிஸ்துதான் மெய்யான இவர்னு பிரசங்கிக்க தொடங்கிட்டாராம். அவர் அந்த ஃபர்ஸ்ட் அறிஞ்சுக்கிறாரு. அதுக்கடுத்து ஆண்டவரே இத்தனை நாள் வந்து, ஏன்னா பவுல் வந்து ஒரு அதிகாரி தான், அதனாலதான் அங்க இருக்க பிரதான ஆசிரியர்கள்ட்ட இவங்ககிட்ட எல்லாம் வந்து அவர் லெட்டரை வாங்கிட்டு இங்க வர்றாரு. அப்படிங்கும்போது அவர் ஹை போஸ்ட்ல தான் அவர் இருக்காரு. ஹை போஸ்ட்ல இருக்கவர் திடீர்னு வந்து டக்குன்னு வந்து இல்லப்பா ஏசப்பா கும்பிடுற மனுஷங்களை கொல்லணும்னு வர்றவரே, இல்ல ஏசப்பா தான் கடவுள்னு சொல்ற அளவுக்கு ஆண்டவர் வந்து டக்குன்னு போய் அவர் தேவாலயத்துல பிரசங்கிச்சிட்டாரு. இதுதான் வந்து அந்த மாற்றம். அது எந்த இதுவுமே கேட்கல, இதுதான் என்னோட கோல், இதைதான் ஆண்டவர் என்கிட்ட விரும்புறார், நான் டக்குன்னு இதை செய்யறேன்.
அவர் சந்தேகப்படல, கேள்விகள் அதிகமா கேட்கல. முக்கியமா அதுதான் ஒரு இன்னைக்கு வந்து ஆண்டவர் அநேகருக்கு வந்து ஆண்டவரே என் சித்தத்தை வெளிப்படுத்துங்க வெளிப்படுத்துங்க, நான் என்னை எப்படியாவது பயன்படுத்துங்கன்றப்ப ஆண்டவர் வெளிப்படுத்த தான் செய்யறாரு. ஆண்டவர் நான் உன்னை இப்படிலாம் இது பண்ணுவேன், நீ இதை செய்ய அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு அநேகருக்கு உடனே ஆசீர்வாதம் ஆண்டவர் பயன்படுத்தாத காரணம் நம்ம வந்து கேள்வியே கேட்டுட்டு உட்கார்ந்துருக்கனால, சந்தேகப்படுறனால, இதனாலதான் நம்ம ஆசீர்வாதங்கள் வந்து நிறைய நேரம் தாமதமாகுது. அதனால ஆண்டவர் உங்களை பயன்படுத்தணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, நான் கேள்வி கேட்க மாட்டேன் ஆண்டவரே, நீங்க உங்க சித்தத்தை வெளிப்படுத்திட்டீங்க, எனக்கு ஒரு டைரக்ஷன் காமிச்சிட்டீங்கன்னா நான் கண்டிப்பா உடனே அதை செய்வேன் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலே ஈஸியா வந்து ஆண்டவர் வந்து நம்மளை பயன்படுத்துவார்.
அடுத்து நம்ம அஞ்சாவதா பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து ஆண்டவர் நம்மளை பயன்படுத்தணும்னு நம்ம ஆசைப்படுற ஒரு நபரா இருந்தோம், ஆர்வமா இருக்கிற ஒரு நபரா இருந்தா இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம எப்பயுமே வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப இயேசுவை ஏத்துக்கிட்ட எல்லாருமே வந்து இனிமே நம்ம வந்து மாம்சத்துல நம்ம கிரியை செய்கிற ஒரு நபர் அல்ல, இனி நம்ம ஆவியில கிரியை செய்கிற ஒரு நபர் தான். அப்போ நம்ம இப்ப ஆண்டவர் நம்மளை பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம எப்பயுமே வந்து நம்மளுடைய எமோஷன், நம்மளோட மாம்சத்தின் கிரியைகள் வந்து எந்த நேரமுமே வெளிப்படக்கூடாது. ஆவின் கிரியையில் தான் நான் நடத்தப்படணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து நமக்கு வந்து எப்பயுமே இருக்கணும். ஏன்னா மாம்சம் வந்து நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்படும், நிறைய விஷயங்கள் செய்யும், எல்லாமே பண்ணும். ஆனா ஆவியானவராலதான் நான் நடத்தப்படுறேன், ஆவியானவரை நீங்க தான் என்னை நடத்தணும். இப்போ ஆண்டவர் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, நீங்க தான் என்னை நடத்தணும். என்னைக்குமே அந்த மாம்சத்தின் கிரியைகளுக்கு நம்ம ஒப்பு கொடுக்க கூடாது.
அப்படி நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த ஒரு மைண்ட் செட், அந்த ஒரு கிளியர்ல நம்ம இருந்தாலே ஆண்டவரால நம்மள வந்து எடுத்து பயன்படுத்த முடியும்.
எமோஷனா வந்து முடிவெடுக்க கூடாது. நான் வந்து ஊழியத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எமோஷனா என்னைக்கு நம்ம ரொம்ப உற்சாகத்துல இருக்கோமோ, ஆண்டவரே நான் ஊழியத்துக்கு தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை எடுத்து பயன்படுத்துங்க. ஏன்னா இதே எமோஷன் கடைசி வரைக்கும் இருக்கும்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இதே உற்சாகத்தோட
எமோஷன் சேஞ்ச் ஆகும். அதான் மாம்சத்தின் கிரியைகள் மாறிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒரு விஷயம், நான் சின்ன வயசுல ஒரு விஷயத்த ஆசைப்பட்டேன், ஆனா இன்னைக்கு அந்த விஷயத்த பார்க்கும்போது எனக்கே வெறுப்பா இருக்கு. இது வந்து மாம்சத்தின் கிரியைகள். ஆனா ஆவியின் கிரியைகள், ஆண்டவருக்குள்ள ஆவியான ஒரு கிரியை, அது வந்து வேற. ஏன்னா அது மாறாத ஒரு விஷயங்கள்.
இது ஒரு பொதுவா வந்து ஒருத்தவங்களை பிடிக்கும் அப்படின்னாலும் எமோஷனா நீங்க வந்து அட்டாச் ஆகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏன்னா எமோஷன் வந்து நாளுக்கு நாள் மாறிட்டே இருக்கும். எனக்கு அவங்க பிடிச்சிருக்கு, இவங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா மறுநாளே அவங்கள வெறுத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துறோம் அப்படின்னா ஆவி நம்மளுடைய ஸ்பிரிட் என்ன சொல்லுது அதை நம்ம கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நடக்கும் போதுதான் ஆண்டவரால இன்னும் நம்மளை அதிகமா வந்து பயன்படுத்த முடியும்.
இப்ப நீ உங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சு அப்படின்னா வந்து ஜாய்ஸ் மேயர் அவங்களோட புக் வந்து லிவிங் பியாண்ட் your feelings அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு. அந்த ஒரு புக்கை வந்து நீங்க வந்து வாங்கி படிங்க. ஆன்லைன்லயே அவைலபிளா தான் இருக்கு, அமேசான்ல எல்லாம் இருக்கு அந்த புக்கை. ஏன்னா ரீசெண்டா நான் இப்ப அந்த புக்கெல்லாம் நாங்க படிச்சுட்டு இருக்கோம். அதனால எமோஷன்ஸ்லயே எவ்வளவு ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து நாங்க கத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கும் அந்த புக் வந்து பிரயோஜனமா இருக்கும்.
அடுத்து கடைசி ஆறாவதா பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டவருடைய முக்கியமா ஆண்டவர் என்னை பயன்படுத்தணும்னு ஆர்வப்படுறீங்க, ஆசைப்படுறவங்களா இருந்தா ஆண்டவர் சத்தத்தை கேட்க நம்ம வந்து பழகிக்கொள்ளணும். ஏன்னா ஆண்டவர் சத்தத்தை கேட்கல அப்படின்னா வந்து கண்டிப்பா இது வந்து கஷ்டமான ஒரு விஷயம் ஆயிரும். ஆண்டவர் சொல்றத நம்ம செய்யணும், அவர் நினைக்கிறத நம்ம செய்யணும் அப்படின்னா என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
செவி கொடுக்கும்.
அது வந்து வித்தியாசமான விதத்துல வந்து ஆண்டவர் வந்து பேசுவாரு. அது வந்து புரிஞ்சுக்க நிறைய ரெவலேஷன் நமக்கு கிடைக்கும். அவர் சமூகத்துல உட்காரப்பதான் அது கிடைக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, சிஸ்டர் உங்ககிட்ட எப்படி ஆண்டவர் பேசுறாருன்னா அது எங்களாலே ஃபுல்லா சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அவர் வார்த்தையை படிக்கிறப்ப ஆண்டவர் சில நேரம் பேசுவாரு, சொப்பனத்துல சில நேரம் பேசுவார், எல்லா நேரம் பக்கத்துல உட்கார்ந்த மாதிரிலாம் ஆண்டவர் வந்து பேசி அப்படி ஆடிபிளா
அந்த ஒரு சத்தத்துல என் மகளே நீ இங்க வா, நீ இப்படி செய், நீ காலையில எந்திரிச்சு நீ இப்படி பண்ணு, அப்படிலாம் வந்து எல்லா நேரமும். ஆனா ஆடிபிளாவும் இருக்கும். ஆனா எல்லா நேரமே ஆண்டவர் வந்து இப்ப நிறைய பேர் அதுதான், இப்ப இந்த ஊழியக்காரனா இவங்க பக்கத்துலயே ஆண்டவர் உட்கார்ந்து ஒன்னொன்னா சொல்லி தராரு போல. அப்படி கிடையாது. நம்ம வந்து நிறைய தேடணும். நீங்க என்னை தேடுவே நீங்க கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த ஒரு நேரம்னாலும் நம்ம தேடும் போது ஆண்டவரை கண்டுபிடிக்கணும். நம்ம தான் பிரயாசப்படணும் அவருடைய சத்தத்தை கேட்க. அப்படி நம்ம அதிகமா தேடணும் அப்படின்னா நிறைய வகையில ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கலாம். நம்ம அந்த ஒரு மைண்ட் செட்லயே நம்ம இருந்தோம் அப்படின்னா ஆண்டவர் வந்து டக்குன்னு ஒரு வசனத்தின் மூலியமா, டக்குன்னு ஒரு கார் இப்படி கிராஸ் பண்ணுச்சுன்னா அதுல ஒரு வார்த்தை இருக்கும், இல்ல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வார்த்தை இருக்கும், அந்த வார்த்தையை வச்சு ஆண்டவர் நம்மகிட்ட பேசுவாரு. அப்பெல்லாம் கூட பேசுவாரு. இந்த மாதிரி எல்லாம் வித்தியாசமா நிறைய நேரம் இருக்கும்.
எங்கனே பைபிள் வாசிக்க தொடங்குறது, பைபிள் பேசுமான்ற வீடியோல நாங்க வந்து சொல்லியிருப்போம். ஒரு முறை நாங்க வந்து ஒரு இடத்துக்கு சாப்பிட போகணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அன்னைக்கு கரெக்டா வந்து யோசுவா வந்து அந்த கிபியோனியரோட சம்பந்தம் கலந்து அந்த சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டது ஆண்டவர் பிரியம் இல்லாத அதான் ஆண்டவர் வந்து இது பண்ணாரு. ஓகே, இது எதுக்கு ஆண்டவர் இன்னைக்கு ஹைலைட் பண்றாரு அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, எங்க அப்பா வந்து அன்னைக்கு வந்து சொல்றாங்க, இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு சாப்பிட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஓகே இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு நாங்க வந்து முடிவு பண்ணிட்டோம். சரி வேண்டாம், ஆண்டவர் வந்து இன்னைக்கு காலையில அதை ஹைலைட் பண்ணனால. இன்னொரு முறை ஒரு முறை வந்து ஆண்டவரே இந்த நபர் வந்து ரொம்ப எங்களை இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து ஜெபத்தோட அன்னைக்கு பைபிள் வாசிக்கிறப்ப இதே சவுல்கிட்ட வந்து ஆண்டவர் வந்து ஆரம்பத்துல சொல்லுவார், நீ முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் அப்படின்னு வந்து. அப்ப வந்து இந்த வசனத்து மூலமா ஆண்டவர் வந்து என்கிட்ட பேசுறாரு. இப்ப இது மூலமா ஆண்டவர் எனக்கு என்ன ரெவலேஷன் அன்னைக்கு கொடுத்தாரு அப்படின்னா, உன்னை ஒருத்தவங்க உதைக்கிறது அவங்களுக்கு கடினம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அன்னைக்கு பவுல்ட்ட சொன்னாரு, நீ வந்து என்னைய உதைச்சிட்டே வர்றது உனக்கு கடினம், உனக்குதான் கடினம்.
வர்றது உனக்கு தான் கடினம்.
முள்ள நம்ம மிதிச்சோம் அப்படின்னா நமக்கு தானே கடினமா இருக்கும். அதே மாதிரி உன்னைய ஒருத்தவங்க இது பண்றாங்க, கஷ்டப்படுத்துறாங்கன்னா அவங்களுக்கு தான் அது கடினமா இருக்கும் அப்படின்ற அந்த வார்த்தை மூலமா வந்து கொடுத்தாரு. இப்படிதான் நிறைய நேரம் ஆண்டவர் வந்து நமக்குள்ள வசனத்து மூலமா வந்து பேசுவார். ஓகே, நான் உனக்கு நினைச்சிட்டேன், சரி ஓகே ஆண்டவர் வந்து நம்மகிட்ட பேசிருக்காரு, நம்ம எதுக்காக ஜெபம் பண்ணோமோ அதுக்கு வார்த்தை கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி நம்ம சொல்லணும்னா நாங்க சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
இதெல்லாம் வந்து ரெவலேஷன் சம்மந்தப்பட்டது.
ம்.
இதெல்லாம் வந்து வெளிப்பாடு, தியானிக்கிற இது வந்து சம்மந்தப்படுது. பைபிளை ரீட் பண்றதுக்கும் தியானிக்கிறதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. தியானிக்கும் போதுதான் நமக்கு நிறைய ரெவலேஷன் இருக்கும். ரெவலேஷன் இருக்கும்போது நமக்கு ஒரு கிளியர் மைண்ட் இருக்கும், நமக்கு வந்து ஒரு ஜெயம் கிடைக்கும்.
ம்.
அதனால வந்து அன்னைக்கு வந்து பார்த்தா இப்ப எக்ஸாம்பிள் இப்ப இதுல எடுத்த மாதிரியே அன்னைக்கு வந்து பவுல்ட்ட ஆண்டவர் வந்து அப்போஸ்தலனாகிய பவுல்ட்ட அது வந்து சொன்ன ஒரு விஷயம், அது பவுல்ட்ட தானே சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, அதை எப்படி நான் என் லைஃப்ல அப்ளை பண்றது அப்படின்னா, இன்னைக்கு வேதத்துல நிறைய அப்படி பார்த்தா ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்?
ம். ம்.
நம்ம ஆண்டவர் வந்து நம்ம விசுவாசிக்கிறோம். ஓகே, ஆபிரகாமுக்கு இன்னைக்கு நம்ம ஆபிரகாமின் சந்ததியார் தான் ஆண்டவர் எனக்குன்னு இன்னைக்கு ஸ்பெசிபிக்கா இதை கொடுத்திருக்காரு. ஒரு பாசிட்டிவா வர்றதுக்கு மட்டும் ஆண்டவர் எனக்கு தரணுங்கிற ஆண்டவர் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நெகட்டிவா சொல்லும் போதோ இல்ல இப்படி திருந்துன்னு சொல்லும் போது நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். பைபிள்ல இருக்க நிறைய விஷயங்களை அதை அக்செப்ட் பண்ணும் போதுதான் அதை ஓகே ஆண்டவர் என்கிட்ட இது பேசுறா அப்படின்னு சொல்லும் போதுதான் இன்னும் நிறைய ரெவலேஷன்லாம் நமக்கு வந்து கிடைக்கும்.
ஆண்டவர் வந்து பல வகையா பேசுவாரு. ஆனா நம்ம எதுல ஆண்டவர் என் கூட பேசுறாரு நம்ம கண்டுபிடிச்சு நம்ம வந்து அதுக்கெல்லாம் நம்ம செவி கொடுக்கும் போது ஆண்டவர் வந்து நம்மளை இன்னும் அதிகமா வந்து பயன்படுத்துவார். இந்த வீடியோவே எதுக்காக அப்படின்னா, ஆண்டவர் உங்களை பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க ரொம்ப ஆசைப்பட்டீங்க, ரொம்ப ஆர்வப்பட்டீங்கன்னா நிச்சயமா பயன்படுத்துவார். ஆனா அதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்க இந்த 6 விஷயங்கள் கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஆண்டவரே என்னை பயன்படுத்துங்க பயன்படுத்துங்கன்னு ஆர்வமா ஆசைப்படுற நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரீச் ஆகணும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.